பள்ளப்பட்டி சபியா நகரில் செல்போன் டவர் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு. அரவக்குறிச்சி அடுத்து பள்ளப்பட்டி நகராட்சிக்கு உட்பட்ட சபியா நகரில் குழிகள் பறிக்கப்பட்டு 5G network tower அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அப்பகுதியை சார்ந்த பொதுமக்கள் செல்போன் டவர் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். பொதுமக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய இந்த பகுதியில் சுமார் 60க்கும் மேற்பட்ட வீடுகள் இருப்பதாகவும் 80 குடும்பங்கள் வசிக்கக்கூடிய இந்த பகுதியில் ஏர்டெல் 5G tower அமைக்க அனுமதிக்க மாட்டோம் என்று அப்பகுதி மக்கள் வீட்டை விட்டு வெளியேறி எதிர்ப்பு தெரிவித்தனர். குடியிருப்பு பகுதியில் அமைக்கப்படவிருக்கும் செல்போன் டவர் பணிகள் அனைத்தும் நிறுத்தப்பட வேண்டும் என சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் செல்போன் டவர் அமைப்பதற்கான எவ்வித தகவலும் அனுமதியும் பெறாமல் ஷபியா நகர் தெரு மக்கள் பொதுமக்கள் ஒப்புதல் கேட்கப்படாமலும் செல்போன் டவர் அமைக்க பணி நடைபெற்று வருவதாகவும் செல்போன் டவர் அமைக்கும் பட்சத்தில் பொதுமக்களுக்கு பல்வேறு விதமான கதிர்வீச்சினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் ஏற்படும் எனவும் மிகுந்த அச்சத்துடன் தெரிவிக்கின்றனர். இது சம்பந்தமாக பொதுமக்கள் சார்பாக பள்ளப்பட்டி நகராட்சியில் மனு அளித்ததாகவும் அந்த மனுவின் அடிப்படையில் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படாததால் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்தனர்.
நாங்கள் பள்ளப்பட்டியை சார்ந்தவங்க வந்திருக்கோம் ஒரு மனு கொடுக்கறதுக்காக. ஏர்டெல் 5G tower வைக்கிறாங்க. 27வது வார்டு நகராட்சி, பள்ளப்பட்டி நகராட்சிக்கு உட்பட்ட 27வது சபீபா நகர் அப்படின்ற இடத்துல 300 குடும்பங்கள் வசிக்கிற இடையில நடுவுல வைக்கிறாங்க. அதாவது தரையில வைக்கிறாங்க, அவங்க வீடுகளில் வைக்காம இடைப்பட்ட இடத்துல வைக்கிறாங்க. அதை ஒட்டி செவரோட வீடுகள் இருக்கு. இதனால பெரிய பாதிப்பு வரும்னு எல்லாம் மக்கள் பயப்படுறாங்க. முதல்ல தண்ணி வாட்டம் போயிடும், நிலத்தடி நீர் மட்டம் குறைஞ்சிடும்னு பயப்படுறோம். இரண்டாவது தோல் நோய் வரும்ன்றதை நிபுணர்களே சொல்றாங்க. செல்போனை வந்து ஒரு செல்போனை படுக்கும்போது தலைமாட்டில் வச்சே படுக்க வேணாங்கிறாங்க, அதுலயே நோய் வரும்ன்றாங்க, மூளை பாதிப்பு வரும். அப்போ இவ்வளவு பெரிய டவருக்கு கீழே 300 குடும்பம் வச்சுட்டா அது எவ்வளவு பெரிய பாதிப்பு வரும்னு மக்கள் பயப்படுறோம். வேற ஒன்றும் இல்லை. இதனால அந்த டவரை வைக்காம தடுக்கிறதுக்கு நாங்க ஐயா மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்கறதுக்காக வந்தோம். அது பாக்ஸ்ல போட சொன்னாங்க. அதுக்குள்ள இவங்க நிருபர்கள் கேட்டனால இதை நாங்கள் சொல்ல வேண்டியது இருக்கு. தயவு செய்து இதை ஒரு கோரிக்கையை எடுத்து, பள்ளப்பட்டி மக்கள் கோரிக்கையை எடுத்து இதை நிறுத்துறதுக்கான என்ன ஆவணம் செய்யணுமோ அதை ஐயா செய்யணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.